ஏ புஜ்கே டிங், எப்படி நாங்கெல்லாம் போட்லேயே பல பாட்டு அடிக்கிறவங்கடா. உள்ள போறதுக்கு பாஸ் வேணுமா? நான்லாம் எக்ஸாம் பேப்பர்லேயே ஒழுங்கா பேப்பரை பாஸ் பண்ண மாட்டேன்டா, என்ன போய் பாஸ் கொடுன்னு கேட்குறீங்களாடா? டேய் இருங்கடா, என் தொப்பையில இருக்கிற மசாலாலாம் உருட்டி ஒரு ஐடியாவை பண்றேன். இப்ப பாருங்கடா டேய், டிங். எப்படி நான் தான் புத்தா. போட்டா ஏமாந்து பயல. இங்க யாரா இவன் சேவிங் பண்ண மலை குரங்குக்கு மாமா மாதிரி இருக்கானே, இவகிட்ட இருந்து எப்படி உள்ள போறதுன்னு தெரியலையே. உள்ள வேற அந்த சிலைய பாக்குறதுக்கு கண்ணெல்லாம் உறுத்துதே, என்ன பண்றது? இப்ப இந்த கையை யூஸ் பண்ணிட வேண்டியதான். கிட்ட போயிட்டு நான் பைத்தியக்காரன், நான் சொன்னதை நம்பி ஓடி போயிட்டான் மொட்டை கூமுட்டை. ஐயோ பாவம், என்ன தூங்கிட்டு இருக்கான் இந்த செக்யூரிட்டி கார்டு. சரி ஓகே, இவனை ஏமாத்துறதா நம்மளுக்கு கஷ்டம். இப்ப பாடுறா டேய், இவனை என்ன பண்றது? கையில ஒரு கிளவுஸ் ரெண்டுத்தையும் மாட்டிக்கின்னு அப்படியே அந்த பக்கம் போயிட்டு செவுல்ல ஒன்று வைக்க வேண்டியதுதான். இப்ப பாடுறா டேய், வரேன்ரா செக்யூரிட்டி தூங்கிட்டா இருக்க, இருறா கையில கிளவுஸை மாட்டிக்கிறேன். இப்ப வரேன்டா டேய். ஆத்தாடி, ஐயோ.